khelo india எனப்படும் இளையோருக்கான தேசிய விளையாட்டுப் போட்டிகள் நாளை சென்னையில் கோலாகலமாக தொடங்க உள்ளது. ஒலிம்பியாட் சதுரங்க போட்டியை போன்று மிக சிறப்பான போட்டியை நடத்துவதற்கான அடுத்த பாய்ச்சலுக்கு தமிழ்நாடு விளையாட்டுத்துறை தயாராகியுள்ளது. khelo india இளையோர் விளையாட்டுப் போட்டிகள் குறித்த ஒரு சிறப்பு தொகுப்பு.
ஆறாவது khelo india இளையோர் விளையாட்டுப் போட்டிகள் ஜனவரி 19ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை நடைபெற உள்ளன. நாளை மாலை 6 மணிக்கு சென்னை நேரு விளையாட்டு அரங்கில் தொடக்க விழா நடைபெற உள்ளது. இதில் பிரதமர் மோடி பங்கேற்று போட்டிகளை துவக்கி வைக்க உள்ளார். இந்த விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், ஒன்றிய விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூர், தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் கலந்து கொள்ள உள்ளனர். தொடக்க விழாவில் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள், தமிழகத்தின் பாரம்பரிய பறைசாற்றும் நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றன. இந்த விளையாட்டுப் போட்டிகளில் 28 மாநிலங்கள் மற்றும் 8 யூனியன் பிரதேசங்களில் இருந்து சுமார் 6000 வீரர் வீராங்கனைகள் மற்றும் 1600 பயிற்சியாளர்கள் பங்கேற்க உள்ளனர். தடகளம், ஜிம்னாஸ்டிக், குத்துச்சண்டை, கால்பந்து, கபடி உள்ளிட்ட 27 ஆட்டப்பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற இருக்கின்றன. இதில் அண்மையில் சேர்க்கப்பட்ட தமிழ்நாட்டின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம் போட்டியும் அடங்கும். இந்த போட்டிகள் சென்னை, கோவை, மதுரை, திருச்சி ஆகிய நகரங்களில் நடத்தப்பட உள்ளன. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் இதற்கான பணிகளை முழுவீச்சில் செய்து வருகிறது. khelo india இளையோர் விளையாட்டுப் போட்டிகளை மிகச்சிறப்பாக நடத்தி காட்டும் விதமாக பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி நேரு விளையாட்டு மைதானம் 30 ஆண்டுகளுக்கு பின்னர் மறுசீரமைப்பு செய்யப்பட்டுள்ளது. இதன் முக்கிய அம்சமாக ஓடுதளம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. 10 ஆண்டுகளுக்கு முன்னர் அமைக்கப்பட்ட செங்கல் சிவப்பு நிறமுடைய ஓடுதளம் நீக்கப்பட்டு நீல நிறத்திலான ஓடுதளம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே நீல நிற ஓடுதளம் உள்ள இரண்டாவது மாநிலம் தமிழ்நாடு என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே ஆந்திராவில் உள்ள ஆச்சாரியா நாகார்ஜுனா பல்கலைக்கழகத்தில் நீல நிற ஓடுதளம் உள்ளது. சென்னை நீச்சல் வளாகம், தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய மைதானம் போன்ற பிற மைதானங்களும் தயார்படுத்தப்பட்டுள்ளன. மொத்தத்தில் khelo india இளையோர் விளையாட்டுப் போட்டிகளை இந்தியாவே திரும்பி பார்க்கும் என்று விளையாட்டுத்துறை அதிகாரிகள் நம்பிக்கையுடன் கூறுகின்றனர். இந்த போட்டிகளை பார்வையிட விரும்புவோர் TN sports என்ற செயலி அல்லது www.sdat.tn.gov.in என்ற இணையதளத்தில் பதிவு செய்து போட்டிக்கான அனுமதிச் சீட்டை இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.